Purananuru padal. சொல்லோ சிலவே! பாடியவர்: மதுரை வேளாசான். திணை: வாகை. துறை: பார்ப்பன வாகை. வயலைக் கொடியின் வாடிய மருங்கின் உயவல் ஊர்திப் பயலைப் பார்ப்பான் எல்லி வந்து நில்லாது புக்கு சொல்லிய சொல்லோ சிலவே அதற்கு ஏணியும் சீப்பும் மாற்றி மான்வினை யானையும் மணிகளைந்தனவே. அந்தப் பார்ப்பான் பசலைக்கொடி போல் வாடிய இடுப்பினை உடையவன். மென்மையாக ஊர்ந்து நடப்பவன். பச்சை மனம் கொண்டவன். அவன் இரவு வேளையில் வந்தான். அரண்மனை வாயிலில் யாராலும் தடுத்து நிறுத்தப்படாமல் உள்ளே சென்றான். ஏதோ சில சொல் சொன்னான். அதனைக் கேட்டதும் முற்றுகையிட்டவர் மதிலில் ஏறச் சாத்திய ஏணியை எடுத்துவிட்டனர். முற்றுகை விட்டுவிட்டனர். அடைக்கப்பட்டிருந்த கோட்டை கதவின் சீப்பு கீழ்த்தாழ்ப்பாள் களையப்பட்டது. கோட்டைக் கதவு திறந்து விடப்பட்டது. போர் நின்றது. பார்ப்பனன் ஒருவன் இரவில் அரண்மனைக்கு வந்து யாரும் தடுக்காத வண்ணம் உள்ளே செல்கிறான். ஏதோ தூது சொல்கிறான். அதைக் கேட்டதும் முற்றுகையிட்டவர்கள் முற்றுகையை நிறுத்தி கோட்டை கதவை திறந்து விடுகிறார்கள். போர் முடிவுக்கு வருகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.